இன்னைக்கு அருள் தரும் ஆலயங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய கோயில் என்ன அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா, இன்னைக்கு ரொம்ப பிரபல்யமான கோயில், அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் எல்லாத்துக்கும் பிடித்தமான கோயில். இன்னைக்கு அந்த கோயிலை சொன்னா தெரியாதவாளே இருக்க மாட்டா. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் கூட ரொம்ப சிறப்பானவர், ரொம்ப பக்குவமுடையவர். அதே மாதிரி அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. அப்பேற்பட்ட கோயிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, சென்னையில parrys corner ல இருக்கக்கூடிய தம்புச்செட்டி வீதியில இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோயிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த காளிகாம்பாள் கோயிலில் இருக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வீர சிவாஜியே வந்து வணங்கின கோயில் தான் இந்த காளிகாம்பாள் கோயில் அப்படின்னு சொல்ல முடியுது. இந்த காளிகாம்பாள் கோயிலில் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா, கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்துட்டோம்னா விநாயக பெருமான் இருக்கிறத பார்க்க முடியும். அற்புதமான அலங்காரம் பண்ணி இருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமானை தரிசனம் பண்ணி, முன்னவனே ஆணை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே செஞ்சடையான் சேகரனே நின்தாள் சரணம் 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 என்று பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகரை சுத்தி வணங்கிண்டு விநாயகர்கிட்ட தோப்பு கர்ணமிட்டு, விநாயகரை வணங்காத எந்த விஷயமே சித்திக்காதுன்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட விநாயகரை வணங்கிட்டு நேரா கோயிலுக்குள்ள போறோம். கோயிலுக்குள்ள போகும்போதே பார்த்துட்டோம்னா உங்களுடைய வலது பக்கம் பிரத்திங்கரா தேவியோடைய பெரிய சிலை நம்ம பார்க்க முடியும். பிரத்திங்கரா தேவிக்கு அமாவாசை பௌர்ணமி வெள்ளிக்கிழமைன்னு எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறவா, எலுமிச்சம்பழம் வழிபாடு பண்றவா, எதிரிகளை அழித்து வெல்லக்கூடிய சக்தி வாய்ந்தவள் பிரத்திங்கரா தேவி. இந்த அம்பையின் சொரூபம் சக்தி வாய்ந்த சொரூபம். இந்த அம்பிகையை வழிபட்டா வியாபாரங்கள் ஆணுகூல்யமா இருக்கும்னு சொல்லலாம். கோயிலை சுத்தி வரும்போதே முருகப்பெருமானுடைய சந்நிதியை கும்பிட முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைஷ்ணவாளுடைய சந்நிதியை கும்பிட முடியும். உள்ள போய் பார்த்துட்டோம்னா அம்பாளுடைய உற்சவ ரூபங்களை பார்க்க முடியும், உற்சவ சிலைகளை பார்த்து வணங்க முடியும். உள்ள போய் பார்க்கும் பொழுது அம்பாளுடைய சிலையில உட்கார்ந்து குங்கும அர்ச்சனை பண்ணி கொடுப்பா. அற்புதமான அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க. தேவியை நமக, அம்பிகையே நமக, சௌபாகிய ஸ்வரூபிண்யே நமக, கார்த்திகாயே நமக, சௌபாகிய ரூபிண்யே நமக. அந்த மாதிரி அம்பாளுடைய பல நாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்றவாளை அர்ச்சகரை நம்ம பார்க்க முடியும். அந்த அம்பாள்கிட்ட குங்குமம் வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த மேருவுக்கு சக்கரத்துக்கு அர்ச்சனை பண்ணி நம்ம கையில அந்த குங்குமம் வந்து அந்த குங்குமத்தை இட்டுண்டாலே ஆஹா, காளிகாம்பாளை தரிசனம் பண்ணி அந்த காரியம் சித்திக்காது இருக்குமா? நிச்சயமா சித்திக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அன்னை தான் அன்னை காளிகாம்பாள் அப்படின்னு சொல்ல முடியும். சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார்னு சொல்லிட்டு அவர் அந்த கோயிலில் அர்ச்சனை செய்து அந்த அம்பாளுக்குண்டான பிரதிஷ்டாதானம், அந்த அம்பாளுக்குண்டான பூர்ணமான சக்தியை ஏற்றி வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாத அவருடைய புத்திரன்னு சொல்லக்கூடிய அர்ச்சகர் பெருமக்கள் அங்கே இருந்து எல்லாத்துக்கும் பலவிதமான ஹோம கைங்கரியமும் எல்லாத்துக்கும் பலவிதமான அர்ச்சனையும் செய்து கொடுத்து உலக மக்கள் நன்னா இருக்கணும், உலக ஜனங்கள் நன்னா இருக்கணும், தேக சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றதை அந்த கோயில்ல பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே திருமண காரியங்கள் எதிர்பார்க்கிறவாளுக்கு சித்திக்கும், நினைச்ச காரியங்கள் கைகூடும். அந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணும்போது அந்த அம்பிகையிட்ட அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை டெய்லி இடும்பொழுதும் எதிரிகள் அழியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். பிரத்திங்கராவை வணங்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய திருஷ்டி காரியங்கள்லாம் போகும். குழந்தை இல்லைன்னு சொல்றவா குழந்தை வரம் ஏற்படுறதுக்குண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் பார்த்துட்டுலாம் எனக்கு பல வாய்ப்புகள் இருக்கு, கலைத்துறையில எனக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரணும்னு நினைக்கிறவாளுக்கு இந்த கோயில்ல போய் நிச்சயம் வராமே கிடையாது. அவளுக்கு நினைச்ச காரியங்கள்லாம் கை கூடுறதுக்கு உண்டான தன்மைகள் கொண்டது இது தம்புச்செட்டி வீதியில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் சந்நிதி. இது நம்மளுடைய பீச்சுக்கு மிக அருகாமையில் இருக்கங்காட்டி பஞ்சபூதங்களுடைய சக்திகள் கொண்ட பஞ்சபூதத்துடைய சுரூபிணியாக அம்பிகை அங்க வந்து காட்சி கொடுக்கிறா. அந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணி நிச்சயமா இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக மாறணும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் எம்பெருமானின் பூர்ணமான அனுகிரகத்துடன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதுழுவேன் நான். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா.